குலமே மாமாய சோமசுந்தரா
பீமா,
மாமாய சோமசுந்தரா மாயவா உங்கள் பாதாள சுவாமி உங்கள் பாதாள. ஹரிஹரி நாராயணா வாசுதேவா, அடியே திரு கமலங்களுக்கு அநேக கோடி வந்தனம் செய்கிறேன்.
பீமா, பீமா, என்னுடைய வாதத்தை பணிந்தபடியா பல்லாண்டு காலம் வாழ்ந்திருப்பாய்.
மாயவா
இருந்தாலும் என்னை சந்திக்க வந்திருக்கியே, என்ன விஷயம்?
மாமா மாமா பாரத கருதி நேற்றோடு 17 நாளுமாச்சு. நடந்து வந்த சமயத்தில் 17 நாட்களாக அந்த பாண்டவர் தேசையும் மாற்றி மாயவாக பிறந்தற்கு நாலு சண்டை ஒரு மாறி சண்டை.
சமர்களத்தை உண்டு செய்து நேற்றோடு 17 நாள் ஆச்சு.
ஆமா,
நேற்று 17ஆம் நாள் என் தம்பியாகி அர்ஜுன் வைத்த சபதம் நிறைவேறிவிட்டது.
நிறைவேறியது.
இன்று 18ஆம் நாள் என்னுடைய சபதம் நிறைவேறணுமல்ல,
உன்னுடைய சபதம்
நிறைவேறணுமல்ல.
என்ன? சபதம் நிறைவேறணும்னா நீ சொன்னபடி பாரத யுத்தம் உண்டு பண்ணி கொடுத்துட்டேன். நீ போக வேண்டியதா, உன் சபதத்தை நிறைவேற்றிக்க வேண்டியதா. எங்கிட்ட கேட்டா சபதத்தை நிறைவேற்றுன்னு
மாயவா, இதுவெல்லாம் சரியல்ல. இன்று நாள் சண்டை, 18ஆம் நாள் சண்டையில யாருக்கு ஜெயம் யாருக்கு அபஜெயம்? என்னுடைய வைத்த சபதத்தை முடிச்சு கொடுக்கணும், நீதான் முடிச்சு கொடுக்கணும்.
நான் முடிச்சு கொடுக்கணுமா?
ஆமா.
ஏய் பீமா, நீங்க பகடையாருன்னு தெரியுமா? இல்ல நீங்க சபதம் வச்சது தெரியுமா? எனக்கு நான் என்ன பக்கத்துல யாருன்னு சபதம் வச்சவன் நீ, பகடையாருனது உங்க அண்ணன். அப்புறம் நீங்களாச்சு உங்க சபதமாச்சு, நீங்க போய் நடத்திக்க வேண்டியதா?
பரந்தாமா, அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் பேசுவதில்லை. கண்ணனுக்கு தெரியாதது யாருக்கும் தெரியாது. அதனால் என்ன செய்வியோ என்னுடைய சபதம் நிறைவேற சபதத்தை முடிச்சு கொடுக்கணும்.
அப்படியா பீமா?
ஆமா.
பீமாண்டே பீமாண்டே அண்ணே வெற்றி துரியனே, வெற்றி முறையில்
மாயவா.
அண்ணே வெற்றி துரியனே, வெற்றி முறையில் மூவரே.
கவலைப்பட வேண்டாம். இன்று 18வது நாள் யுத்தத்துல உன்னுடைய சபதத்தை நான் நிறைவேற்றி தர்றேன். நீ பாவம் அன்னையில இருந்து இது வரைக்கும் தண்ணி சரியா குடிக்காத போல இருந்துகிட்டு இருக்கிற.
ஆமா.
உண்மைதான் மாயவா. என் சபதம் முடிய வரையந்தோம் நான் கையிலே ஜலமள்ளி உண்ணுவேன் என்று என் சபதம் இருக்கிறது. சபதத்தை முடிச்சா தானே கையில ஜலமள்ளி உண்ண முடியும்.
ஆமா.
அதனால் என் சபதத்தை முடித்து கொடுக்க வேண்டும்.
சரி, அவன் சபதத்தை முடிச்சு கொடுக்கறது.
சரி. ஆகட்டும் மாயவா.
போய் வா.
நம்ம சாமி அவர்களும்
ஆமா.
பொன்வேல் அவர்களும் அவர் சொத்து அன்பளிப்பு கொடுத்திருக்கா. அர்த்தமுள்ள நண்பர்கள் நமக்கு கொடுத்தாங்க.
அதாவது இந்த புண்ணிய சபையின் முன்பதாக உனக்கும் சரி, எனக்கும் சரி, இதற்கு முன் வந்த கலைஞர்களுக்கும் இனி வர இருக்கும் கலைஞர்களையும் கௌரவப்படுத்திய அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக பணிவோடு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாஸ்தவம். சரி, சரி. சரி.